தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். அடைக்கலம் கொடுக்கும் வெகுமதிகள் என்ற தலைப்பில் ரூத் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை பார்ப்போம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். ரூத்தை பார்த்து போவாஸ் சொன்ன ஆசீர்வாதமான வார்த்தைகள் இது. தன்னுடைய மாமியாகிய நகோமி உறுதியாய் பற்றி கொண்டு இருந்த இந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை ரூத்துக்கு வந்தபடியினால் அவள் அவருடைய சட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வருகின்றாள். அப்படி என்றால் தேவாதி தேவன் மேல் நமக்கு இருக்கும் நம்பிக்கையின் ஆழம்தான் அவரை முழுவதுமாக சார்ந்து கொள்ளும்படியாகவும் அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகும்படியாகவும் நம்மை அழைத்து வருகிறது. இந்த திட நம்பிக்கை பயத்தை புறம்பே தள்ளுகிறது. இந்த திட நம்பிக்கை நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை ரெஸ்டோர் பண்ணி தேவனோடு நெருக்கமான ரிலேஷன்ஷிப்பை வளர்த்து தருகிறது. இவை இரண்டுமே நம்முடைய மனதின் அறையாகிய ரகசிய இடத்தில் நடக்கும் பொழுது இதற்கான ரிவார்டு வெளியரங்கமாக கொடுக்கப்படுகிறது. Trust on God brings restoration, relationship and reward. சங்கீதம் ஐம்பத்தி ஏழில் நாம் தேவனிடத்தில் அடைக்கலம் புகுவது என்றால் என்ன, அவற்றிற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கலாம். முதலாவது, நம்முடைய ஆத்துமா அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய இருதயம் எப்பொழுதும் தேவனோடு இணைப்பில் இருந்து அவருடைய ஒவ்வொரு அசைவிற்கும் நாம் கீழ்ப்படிவதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அவரை நோக்கி எப்பொழுதும் கூப்பிடுகின்ற பழக்கமுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய வாயிலிருந்து சொல் பிறவாததற்கு முன்பே அவை எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறாரே, பின்னு பின்பு ஏன் நாம் எல்லாவற்றையும் அவரிடம் சொல்ல வேண்டும் என்றால், தேவனுக்கு எல்லாம் தெரியும் தான். அவர் சர்வ ஞானி, அவர் சர்வ வியாபி, அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர் தான். ஆனாலும் நம்முடைய வாயில் இருந்து நாம் அவற்றை எல்லாவற்றையும் நாம் தேவனிடத்தில் அறிக்கை செய்யும் பொழுது, நீரே என் நம்பிக்கை, நீரே எனக்கு எல்லாம் என்று நம்பு நம்முடைய நம்பிக்கையின் வெளிப்பாடாகத்தான் இந்த கூப்பிடுதல் இருக்கிறது. இதைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். மூன்றாவதாக, தேவனை பாடி கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். தேவனை துதிக்கும் துதி எப்பொழுதும் நம் மனதில் இருக்கும் பொழுது நாம் அவருடைய நிழலுக்குள்ளாகவே இருக்கின்றோம் என்ற நம்பிக்கை நமக்கு வரும். இவ்வாறு அவரிடத்தில் அடைக்கலமாய் வரும் ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒத்தாசைகளை அனுப்புகிறவராக இருக்கிறார். அது மனித கண்களின் தயவாய் வெளிப்படுகிறது. சரியான நேரத்தில் சரியான மனிதர்களின் சந்திப்பை தேவன் ஏற்படுத்துகின்றார். அந்த சந்திப்பு அவர்களுடைய கண்களில் தயவாக மாறுகிறது. அந்த தயவு எட்டாத உயரங்களுக்கு நம்மை அழைத்து செல்லுகின்றதா இருக்கிறது. தேவன் நமக்கு ஞானத்தை வெளிப்படுத்துகிறார். கிருபையின் மிகுதியை அனுபவிக்க வைக்கின்றார். கிருபையினால் சத்திய வார்த்தைகளாகிய வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையின் நிஜமாக்கப்படுகிறதை அனுபவித்து பார்க்கவும் வைக்கின்றார். இந்த தேவாதி தேவனிடத்தில் உறுதியான நம்பிக்கையோடு அடைக்கலம் புகும் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவருடைய கிருபையினால் நிறைவான பலனை வெகுமதிகளாய் நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமேன்.